திருநங்கைகள் ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து பெண்கள் கிட்ட வரைக்கும் வந்துருச்சு. ஒரு காதல் ஜோடியாகவே இருந்தாலும் ஒரு பப்ளிக் பிளேசஸ்ல எப்படியா அப்படின்னு போற இடத்துலதான் அது காதல் ஜோடியே கிடையாது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்திகளும், அது ஒரு பெண் யாருனே தெரியாத ஒரு ஆணிடம் நேரடியாக வந்து தவறான ஒரு செயல்களில் ஈடுபட்டு அந்த ஆணை தன் மனதுக்குள் வலைக்குள் விழ வைக்கும் ஒரு தந்திரமாக பார்க்கப்படுகிற ஒரு செயலினை வெட்ட வெளியில பட்ட பகல்ல பெண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த அதே இடத்துல ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து பாதுகாப்பு இல்லைன்னு வரும்போது இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கும். திருநங்கைகள் இல்லை, பெண்கள் துரத்துறாங்க, ஓடாதன்னு சொல்றாங்க, ஓடுறவனை நிறுத்தி நான் அவனுக்கு ஒரு முத்தம் கொடுக்க போறேன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா இது எவ்வளவு ஒரு
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இப்போ இருக்க சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போதே பெண்களையும் தாண்டி ஆண்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லை இந்த ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் சார். இப்போ திருப்பூர் மாவட்டம் எடுத்தீங்கன்னா வந்து பின்னலாடைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஆனா இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் வந்து இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இரவு பத்து மணிக்கு மேல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவிட்டு வருதுங்க சார். என்னன்னு பார்த்தா பத்து மணிக்கு மேல திருப்பூர்ல இருக்க இளைஞர்கள் ஒரு பஸ் ஸ்டாப் கூட போக முடியல, அங்க வந்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க சார். இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லை, ஸ்டார்ட் ஆகி பல வருஷம் ஆயிடுச்சு. ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையை ஆரம்பிச்சு அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாவே போக ஆரம்பிச்சிட்டோம். ஒரு காலத்துல வந்து அதாவது இந்த ஜென்ரேஷன் சொசைட்டின்றது ஒவ்வொரு மாதிரியான வேறுபாடுகளையும் மாறுதல்களையும் பார்த்துட்டு வந்துச்சு. அதாவது எப்படி சொல்லணும்னா, ஆம்பளை மட்டும்தான் இங்க வாழ்றத வாழக்கான வா வாழ்க்கையை வாழ்றோம், மீதி எல்லாருமே அடிமை அப்படின்ற ஒரு வாழ்க்கை போக்க ஒரு காலத்துல இருந்து கொண்டு வந்து, அதுக்கப்புறம் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற இதுல கொண்டு வந்து, அதற்கப்புறமா ஒரு சில ஆண்கள் பெண்களை அடிமையாக பார்க்கிறதும், ஒரு சில பெண்கள் ஆண்களை அடிமையாக பார்ப்பதும், ஒரு சில இடத்துல நான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறது, இது ரெண்டு பேருக்குள்ளேயே நடக்கிறதுன்னு சொல்லி இங்க இன்னைக்கு பல்வேறு பரிமாணங்களுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் இண்டிவிஜுவல் கேரக்டரைசேஷன் சொல்லலாம். ஒரு குடும்பத்திற்குள்ள நடக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, அது அவர்களுடைய புரிதலுக்கு ஏற்ற பற்றி மாறுறது. இது வந்து நீங்க அவங்களோட தனிப்பட்ட கேரக்டரையோ இல்லை தனிப்பட்ட விஷயத்தை நீங்க சொல்ல முடியாது, யாருக்கும் சொல்றதுக்கு உரிமைகளும் கிடையாது இல்லையா? நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா எனக்கும் என் மனைவிக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை பேசுறதுக்கு யாருக்குமே எந்த தகுதியுமே கிடையாது. அது நான் கொடுத்த இடத்துல அவர்கள் பேசுறாங்க, அவங்க எனக்கு கொடுத்த இடத்துல நான் அவங்களோட உரிமையோட பேசுறேன், இவ்வளவுதான் விஷயம். இதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. இதே நீங்க பெற்றோர்கள் அப்பா அம்மாவோட அரவணைப்பிலிருந்து வரக்கூடிய அந்த இருபத்தி அஞ்சு வருஷங்கள், அதாவது திருமணத்திற்கு முன்பு வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்துல அது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய குடும்ப வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தாய் தந்தையினர் சொல்ற டாமினேஷன்ல தான் வளர்ந்துருப்பாங்க. புது வாழ்க்கையை தேடும் போது அந்த இடத்துல எல்லாமே நிறைய விஷயங்கள் மாறும். அது அவங்கவுங்க கொடுக்கக்கூடியதை பொறுத்து இருக்கு. இது வரைக்கும் பிரச்சனை கிடையாது, இது வந்து டாமினேஷனுக்குள்ளேயே வராது. ஆனா உண்மையான பிரச்சனைன்றது எங்க வரும் அப்படின்னா, ரெண்டு வகைப்படத்துல சொல்லலாம். ஒண்ணு, மறைமுகமாக ஆண்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத சொல்லலாம். ஒரு நிறைய இடத்துல கல்யாணம் ஆகி இன்னும் கஷ்டப்படுற ஆம்பளைங்களும் ஒருத்தர் தான் இருக்காங்க. நம்ம ரித்தன்யா கேஸ் எப்படி ரித்தன்யாக்கு சப்போர்ட்டா பேசுறோமோ அதே மாதிரி ஆண்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனையும் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் இப்ப வெளிப்படையாக நடக்கக்கூடியதுன்னு ஒண்ணு வருதுல்ல, அதுதான் இங்க பயத்தை உருவாக்குது. ஏன்னா இப்ப திருப்பூர்ல வந்து நடந்த ஒரு சம்பவத்துல ஒரு வீடியோக்கள் பதிவாகுது. ஒரு ஜோடிகள் இரண்டு பேர் வந்து பொது இடங்கள் எல்லாம் அத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெண் பிள்ளையானவள் அவர் அந்த ஆண் பிள்ளை கிட்ட தவறாக நடந்துக்க முயற்சி, தவறாக ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ற இது எல்லாரும் பார்க்கிறார்கள். அது ஒரு சிசிடிவில வந்து ரிஜிஸ்டர் ஆகுது, அது எல்லாரும் பார்க்கறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முகச்சுழிப்பை உருவாக்குகிறது. ஒரு ஒரு காதல் ஜோடியாகவே இருந்தாலும் ஒரு பப்ளிக் பிளேசஸ்ல எப்படியா அப்படின்னு போற இடத்துலதான் அது காதல் ஜோடியே கிடையாது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்திகளும், அது ஒரு பெண் யாருனே தெரியாத ஒரு ஆணிடம் நேரடியாக வந்து தவறான ஒரு செயல்களில் ஈடுபட்டு அந்த ஆணை தன் மனதுக்குள் வலைக்குள் விழ வைக்கும் ஒரு தந்திரமாக பார்க்கப்படுகிற ஒரு செயலினை வெட்ட வெளியில பட்ட பகல்ல செய்யக்கூடிய அளவுக்கு அது இந்த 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 சொசைட்டி மாறிட்டு இருக்குன்றதான் இப்ப பயத்தை உருவாக்கக்கூடிய செயலா பார்க்கணும். இன்னைக்கு நீங்க ப பதினஞ்சு பதினாலு வயசு ஆனதுக்கு அப்புறமாவே பசங்க பதினொன்றாம் கிளாஸ் வந்ததுல இருந்தே நீங்க தனிப்பட்ட முறையில நீயே பஸ்ல போயிட்டு வாப்பா, நீயே வெளியில எல்லாம் போயிட்டு வாப்பா, நீயே கடைக்கெல்லாம் போயிட்டு வாப்பா, நீ மாவட்டம் விட்டு மாவட்டம் கூட போப்பா, ஏன்பா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போப்பா, ஏன்பா இன்டர்நேஷனலா போய் எல்லாத்தையும் சாதிச்சுட்டு வாப்பான்னு சொல்லி இன்னைக்கு பசங்களா இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வெளியே அனுப்பக்கூடிய சமூகத்துல அப்படி வெளியே போறவர்களுக்கு பெண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த அதே இடத்துல ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து பாதுகாப்பு இல்லைன்னு வரும்போது இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கும். இந்த அச்சுறுத்தல் ரொம்ப பெருசு. இது எங்க நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு இருந்திருக்கணும் அப்படின்னா, கடந்த ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாகவே இரவு நேரங்கள்ல நைட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு மேல இருட்டாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எப்படி திருநங்கைகள் மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இது நடந்துட்டு இருந்ததோ அதை கட்டுப்படுத்தாமல் எப்போ நம்ம அந்த இடத்துல விட்டோமோ அங்கேயே நம்ம தோக்க ஆரம்பிச்சோம். அது அப்படியே பரவி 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 திருநங்கைகள் ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து பெண்கள் கிட்ட வரைக்கும் வந்துருச்சு அப்படின்றதும், ஒரு காலத்துல திருப்பி ஆண்களும் இதே மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க ரோட்ல அப்படின்றதும் யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு செயல். இது மிகப்பெரிய பயத்தை உருவாக்கும். மனுஷனோட கலாச்சாரங்கள்ல அவன் முன்னேறுவதற்கு பல வழிகள் இருக்கு. அவன் கல்வியை கற்று தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறி அவன் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு உயர்படிகளை அடைந்து பிரச்சனைகளை அனுபவித்து கஷ்டங்களை அனுபவித்து வலிகளை சுமந்து அவன் அனுபவிக்கும் போது அது உண்மையான வெற்றியா இருக்கும். அப்படி வாழ்ந்து ஜெயிக்க வேண்டிய வாழ்க்கைய ஒரே ஒரு உடலில் இருக்கக்கூடிய அந்த உடல் அப்படின்ற சொல்ல அந்த உடல் மொழிகளை வைத்து ஒருத்தவன் பணத்தை சம்பாதிச்சு வாழ முடியுன்ற வாழ்க்கை வந்து இந்த உலகத்துல அது சரிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கவே இருக்காது. அது சரியான வழியிலையும் போய் போகவே போகாது. அதுக்கு எல்லாரையும் பொத்து மொத்தமாக நம்ம குறைய சொல்லுவோம். இப்போ திருநங்கைகள்ல பல பேர் வேலை பார்க்கக்கூடியவர் பார்க்கிறோம், பல பேர் அதிகாரிகளாக மாறுவதை பார்க்கிறோம், பல பேர் வந்து ப்ரொஃபஷனலாக சாதித்தவர்களை பார்க்கிறோம், பல பேர் இருக்கும். இவர்களெல்லாம் தலையில் சுமர்ந்து ஒரு ஒரு ஹீரோவாக பார்க்க வேண்டிய இடத்துல நம்ம அதை தவிர்த்து விட்டதுனாலேயோ என்னவோ எல்லாரும் அந்த இடத்துக்கு போகாம இதை மட்டுமே மிகப்பெரிய ஒரு நாள் ஹீரோவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்கள பார்க்க ஆரம்பிச்சோம். அதை பார்த்து இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்துல நைட்டு ஒரு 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 ரெண்டு மணி நள்ளிரவுல ஒரு ரெண்டு பசங்க வந்து நடந்து போறாங்களாம். அந்த ரெண்டு பசங்களை பெண்கள், திருநங்கைகள் இல்லை, பெண்கள் துரத்துறாங்க, ஓடாதன்னு சொல்றாங்க, ஓடுறவனை நிறுத்தி நான் அவனுக்கு ஒரு முத்தம் கொடுக்க போறேன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா இது எவ்வளவு ஒரு செயல்களில் இருக்கும்னு பாருங்க.
ஒரு கலாச்சார சீர்கேடு.
இது வந்து அவ்வளவு சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கவே இருக்காது. ரெண்டாவது, ஆபாசமாக நடந்து கொள்வது அப்படின்றது ஒன்று வரும்போது, இப்ப இது வந்து ஃபர்ஸ்ட் முத்தம் கொடுக்கணும்னு கேட்கறாங்கன்றது. ரெண்டாவது, பர்மிஷனே கேட்காம ஒருத்தரை துன்புறுத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ரெண்டு வகை இருக்கு. நீ இப்ப நீங்கள் வந்து ஒரு ஒரு ப்ராஸ்டிடியூஷன் பண்றீங்க, நீங்க நின்றுட்டு கூப்பிடுறீங்க, உங்களை தேடி வரக்கூடியவர்களுக்கு நீங்க இது பண்றீங்க, நீங்க யாரையும் டார்ச்சர் பண்ணல, நீங்க யாரையும் ப்ரெஷரைஸ் கொடுக்கல, நீங்க யாரையும் டார்கெட் பண்ணல. ஆனா தானால் நடக்கக்கூடியதுல ஒரு விஷயம் இருக்கிறீங்கன்னா கூட அது அது ஒரு பக்கத்துல கடந்து வரக்கூடிய பாதையில் இருக்கும். ஆனா வாலண்டியராக உங்களை கைப்பிடித்து எடுத்து உங்களுக்கு ஒரு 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 ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு விஷயத்த பண்றதுன்றது சட்டம் அனுமதிக்கிறது எதுவுமே அனுமதிக்காது. இதுவே இல்லீகல் தான். இந்த இல்லீகலே நீங்க இல்லீகலா நடக்கிற மாதிரி விட்டுட்டீங்க. இன்னைக்கு இல்லீகலோட உச்சகட்டத்துல போய் பெண்கள் நேரடியாக, அதுவும் குறிப்பாக பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒரு வயதுகள் இருக்கக்கூடிய கல்லூரியில் பயிலக்கூடிய வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் இதை பண்ணுதுன்னா என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றது பார்க்கணும். ரெண்டே காரணம் தான். ஒண்ணு, படிக்கும் போதே தேவையில்லாத விஷயங்களை எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தவறான வாழ்க்கைக்குள்ள போறது. ரெண்டாவது, தவறான மனுஷனை நம்பி நீ அப்பா அம்மா பார்க்க வேண்டிய ஒரு மெச்சூர்டு வயசுல நடக்க வேண்டிய திருமண உறவுகளையும் வாழ்க்கைகளையும் முன்னாடியே நீ தேடி ஓடி போறதுனால அவனால ஏமாற்றப்பட்டு நடுத்தெருவுக்கு வந்து நீ இந்த விஷயத்துக்கு போறது. மூணாவது, காசு பணம்னு வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைனால போறது. தயவு செய்து இது மூணுத்துக்குமே தவறு ஒரே ஒரு மனிதர்கள் தான், பெற்றோர்கள் மட்டும்தான்.
சரி, இன்னொரு ஒரு கேள்வி சார். இப்போ அந்த பெண்கள் வந்து அந்த ஆண்களுக்கு அந்த ஆணுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க. இது ஒரு வீடியோ வெளியே வந்து சோஷியல் மீடியா போயிட்டு இருக்கு. இப்போ இதே அந்த இடத்துல வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருந்தா அது ஒரு சம்பவம் பார்க்கப்பட்டிருக்கும். ஆனா ஒரு ஆண் பாதிக்கப்பட்டிருந்தா ஜஸ்ட் ஒரு வீடியோவா பார்க்கப்படுறாங்க. அப்போ இங்க பெண்கள் பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்களோ ஆண்களும் அந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க.
நீங்க பெண்,
ஆனா இந்த சமுதாயம் ஏன் அப்படி பார்க்கும்? ஆண்கள் பாதிப்படைந்தா மட்டும் ஓகே ஜஸ்ட் நியூஸ் அப்படி பார்த்துட்டு போறாங்களே.
இந்த வீடியோவே நீங்க ரெண்டு வகையில பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க, இந்த பக்கம் ஒரு ஆண் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த வீடியோ இப்போ நம்ம கைக்கு வருது, இப்ப யாரோ ஒருத்தர் கைக்கு போகுது. முதல்ல பெண் பாதிக்கப்படுற வீடியோலையும் யார் அந்த பொண்ணுன்னு தான் பார்ப்பாங்க, ஆண் பாதிக்கப்படுறதுலயும் யார் அந்த பொண்ணுன்னு தான் பார்ப்பாங்க.
ஆமா,
இதுவே சமூக சீர்கேடுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா புத்தி எப்படி இருக்குன்னா, இங்க யாருக்கு பார்க்கணும், தப்பு பண்றாலும் சரி சூப்பரா இருந்தாலும் சரி நான் வந்து இந்த பக்கம் தான் நிப்பேன்ற அந்த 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 பார்வை இருக்குல்ல.
அதான் அது ஏன் அந்த பார்வையை மாற மாட்டுது?
ஏன்னா இந்த உலகம் வந்து எத்தனையோ பந்தங்களையும் உறவுகளையும் கொடுத்துருக்கு. இந்த உலகம் நிறைய பந்தங்களையும் உறவுகளையும் கொடுக்குது. நிறைய பேரை நீங்க அக்காவா பார்க்கலாம், நிறைய பேரை தங்கச்சியாக பார்க்கலாம், நிறைய பேர் அண்ணனாக பார்க்கலாம், நிறைய பேர் தம்பியாக பார்க்கலாம். எல்லாரையும் நீ அம்மாவாக அப்பாவாக அழைக்கலாம். ஆனா ஒரே ஒருத்தரை மட்டும்தான் இந்த உலகத்துல மனைவின்ற ஸ்தானத்தையோ கணவன்ற ஸ்தானத்தையோ கொடுக்க முடியும். அதெல்லாம் முன்னாடி பயங்கரமா இருந்தது எல்லாத்தையும் உடைச்சி இந்த உலகம் மனிதர்களுக்கு வாழ வேண்டிய ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்து அது ஒரு நல்ல ஒரு ஒரு சமூக இணக்கத்தின் காரணம். நீங்க கலாச்சாரம்ன்றதை விட்டுருங்க, கலாச்சாரம்ன்றதால நாம உருவாக்கிட்டு தான் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரியான கலாச்சாரங்கள் மாறிச்சு. ஆனா மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய புரிதலோட வாழக்கூடிய வாழ்க்கைன்றது ஒரு கணவன் ஒரு மனைவிக்குள்ள அது அழகாக கொண்டு வராங்க. அப்ப அந்த வாழ்க்கைக்குள்ளேயே இது வந்து ஒரு மிகப்பெரிய வில்லங்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பகுதியா மாறிப்படுது.
ஸோ இங்கே அப்போ பிரச்சனைகளுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கங்களை நீங்க பார்த்தீங்கன்னாலே நிறைய தெரியும். இங்க ஒரு பெரிய ஒரு ஒரு பிரளயத்தை இது உருவாக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க யோசிச்சு பாருங்க, ரோட்ல இப்போ எனக்கு வந்து நான் வந்து தவறான பாதைக்கு போகணும்னு நினைச்சேன்னா ரோட்ல எனக்கு இந்த மாதிரி நிறைய பேர் கிடைப்பாங்க, நான் நடு ரோட்டுக்கு வந்து நிக்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னா, இதுல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாக்குறோம், பஸ்ஸுக்காக வெயிட் பண்றவங்களும் இருப்பாங்க, தவறான பாதைக்காக வெயிட் பண்றவங்களும் இருப்பாங்க. நீ தெரியாம போய் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றவங்க போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அவங்க எந்த அளவுக்கு உடஞ்சு போவாங்க? ஒரு யோசிச்சு பார்க்கணும்ல. இந்த புரிதல் ஏன் வரமாட்டேங்குது? அல்லது தவறானவங்களா நிக்கிறாங்கன்னு தெரியாத ஒரு பெண், அந்த ஊருக்கு புதுசா வரக்கூடிய ஒரு பெண் அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க, பஸ் ஏறதுக்கோ வேற ஏதோ உதவிக்காகவோ அங்க நிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், இல்லை யாருக்காகவோ காத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம். அந்த பக்கம் போகக்கூடிய அவங்க உறவினர்களோ யாரோ பார்த்துட்டு இங்க இடத்துல இன்னும் நமக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு தான், அப்ப இந்த பொண்ணு இந்த மாதிரி தானா அப்படின்னு நினை இந்த கலாச்சாரங்கள் தான் முன்னாடி வரும்போது ஆண்களுக்கும் சேர்ந்து மாறும். இப்ப நீங்க கேட்ட மாதிரி ஏன் ஆண்களுக்குன்னு பார்க்கணும், ஆண்களுக்கு சட்டம் கிடையாது. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு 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 பெண்ணை தங்கையாக பார்த்து பழகிட்டு இருக்கீங்க, ஆனா அந்த பெண் உங்ககிட்ட அண்ணனாக பார்த்து பழகலை. அந்த பெண் உங்ககிட்ட இருந்து ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்கறாங்க, ஆனா அதுக்கு நீங்க ஸ்ட்ரிக்டா நோன்னு சொல்றீங்கன்னா அந்த பொண்ணு நினைச்சா உங்களை வந்து தவறான வலைகள்ல விழ வைத்து, அந்த பொண்ணு நினைத்தது நடக்கவில்லை என்றால் உங்களை காவல்துறையில சிக்க வச்சு உங்க மேல தப்பான கேஸையே போட முடியும். தப்பான கேஸை போட்டு உங்களை உள்ளே தள்ள முடியும், எந்த ஒரு சாட்சியும் இல்லாம. அந்த அளவுக்கு சட்டம் வந்து பெண்கள் பக்கத்துல மிகப்பெரிய ஸ்ட்ராங்கா நிக்குது. ஆனால் அந்த சட்டத்தை உண்மையிலே பாதிக்கப்படக்கூடிய எந்த பெண்ணுமே பயன்படுத்துறதில்லை. அதான் இங்க ஆச்சரியம். ஆனால் அந்த சட்டத்தை தவறான பாதையில் போறவங்க மட்டும் அழகாவே பயன்படுத்திட்டு இருக்காங்க.
சார், இப்போ இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் ஆண்கள் வந்து செக்ஷுவல் அபியூஸ் பண்ணப்படுறாங்க சார்?
நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆஹ் இன்னைக்கு சமூக வலைதளங்கள், இணையதளங்கள் மூலியமாக அந்த அப்ளிகேஷன்ஸ் கிரியேட் பண்ணி வச்சு ஆஹ் நிறைய வந்துச்சு. இப்போ கூட ரீசெண்டாக நிறைய அந்த மாதிரிலாம் நம்ம செய்திகளை படிக்கிறோம். தொடர்ந்து பல்வேறு வகைகள்ல இதை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமா போகுது. ஆஹ் இந்த பிரளயம் வந்து தடுக்க முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களோட தாக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு வாட்டி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மொபைல் போன்லயே ரெண்டு வித்தியாசங்கள் இருக்கு. எல்லாமே அட்வான்ஸ்டா இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ற மொபைல் போனுக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குற போனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. இதுலயும் இதே கேமரா, அதுலயும் அதே கேமரா, இதுலயும் இதே பேட்டரி, இதுலயும் இதே பேட்டரி, எல்லாம் ஒரே ஸ்பெசிபிகேஷன். ஆனா நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குற போன்ல தெரிஞ்சோ தெரியாம கூட தவறான விளம்பரங்களை உங்களால பாத்திர முடியாது. ஆனா பத்தாயிரம் ரூபாய் வாங்குற போன்ல போனோட சேர்த்து அந்த விளம்பரங்களையும் சேர்த்து தான் விற்கிறாங்க. நீங்க பயன்படுத்தும் போது அந்த விளம்பரங்களை பார்க்காமல் உங்களுடைய மொபைல் போனையும் நீங்க பயன்படுத்த முடியாது. ஒருத்தருக்கு கால் டயல் பண்றதுல ஆரம்பிச்சு வாட்ஸ்அப் பயன்படுத்துறதுல இருந்து சமூக வலைதளங்கள் பயன்படுத்துற வரைக்கும் எல்லாத்துலயுமே விளம்பரங்கள், தவறான விளம்பரங்களை சித்தரிக்கக்கூடிய எல்லாத்தையுமே அந்த கம்பெனி நிறுவனம் உங்களுக்கு சேர்த்து வித்துருது. ஸோ அப்ப இந்த உலகம் எப்படி மாறப்பட்டிருக்குன்னா மொத்தமாவே ஒரு மனிதர்களை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி நல்லா இருக்கக்கூடிய பையனை கூட தவறான பாதையில கொண்டு போய் சேர்க்குது. அப்ப இது நமக்கு சரியான பாதை இல்லைன்னு விலகி நிற்கணும். சமூக வலைதளங்களை எப்படி பயன்படுத்தணுன்ற அவேர்னஸ் தேவைப்படுது. சைபர் கிரைமுக்கு எவ்வளவு அவேர்னஸ் கொடுக்குறோமோ அந்த சைபர் கிரைம்ல ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடியது சோசியல் கிரைம்னு சொல்லக்கூடிய சோசியல் மீடியா கிரைமாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கும்.
ரெண்டாவது, இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள்னு ஒண்ணு இருக்கு. யோசிச்சு பாருங்க, நல்லா இருக்கக்கூடிய பையன் தப்பா ஒரு பொண்ணோட தூண்டுதல்னால தவறாக சித்தரிக்கப்படு படுகிறான் என்று நீங்க யோசிச்சுக்கிறீங்கன்னா, இப்ப இந்த வீடியோல இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு தப்பான நேம் கிடைக்குதுன்னா நாளைக்கு அவன் நல்லவனா வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு நினைச்சிட்டானா என்ன பண்ணுவீங்க? சமூகம் மாறிடும்ல. ஒரு பையன் இன்னொரு பொண்ணு ஏமாத்துறானா எவ்வளவு பிரச்சனையா நீங்க நினைக்கிறீங்களோ அதே விஷயம் தான் இங்கேயும் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதே சமயம் தான் இன்னைக்கு நீங்க இது வந்து நீங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட அந்த வாழ்க்கை முறைகள்ல இருந்து நீங்க பல விஷயங்களை மாத்தாம போயிட்டது தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கு. ஏன் எப்படி ஆண்கள் பெண்களோ பெண்கள் டு பெண்கள் சொல்லக்கூடிய ஓரின கலாச்சாரங்களும் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆண்களுக்கும் இந்த ஓரின கலாச்சாரங்கள் உருவாக்கப்பட்டு பல பிரச்சனைகள். ரீசெண்டா நீங்க கடலூர்
இப்போ கூட ஆமா சார், குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும். இப்போ நீங்க சொன்னீங்க அந்த ஓரினச்சேர்க்கையால பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு. இதே ஒரு சம்பவம் கடலூர்ல நடந்திருக்குங்க சார்.
நடந்துச்சு.
ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை கூப்பிட்டுருக்காங்க அந்த ஓரினச்சேர்க்கைக்காக, அப்புறம் போயிருக்காங்க. அது வீட்டுக்கு தெரிஞ்சு அதன் பிறகும் நீ வலுக்கட்டாயமா வந்தே ஆகணும் அப்படி சொன்னதுனால அந்த பொண்ணு வந்து இப்போ இறந்துருக்காங்க.
ஒன்றும் இல்லை, ஜூனியர் சீனியர் தான்மா, very simple. Junior senior ஒன்னா படிக்கிறவங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடியவங்க பழகுறாங்க.
college ஒன்னா ஒரே காலேஜ் படிக்கிறவங்க.
பழகுறதுல வந்து அந்த ஓரின சேர்க்கையினால ஒரு சில தவறான விஷயங்கள் நடக்குது. அதை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த வீட்டுக்கு தெரியுது, அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க கண்டிக்கிறாங்க. கண்டிக்கிறதுனால இந்த பெண் அந்த விஷயங்கள் வேண்டான்னு தவறை உணர்ந்து திருந்துகிறாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க, தெரியாம ஒரு பொண்ணு தப்புக்குள்ள தவறான பாதை, இது தவறா ரைட்டான்றதை நம்ம அப்புறம் பேசுவோம், இது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா இது சரியா இருக்காதுன்னு நினைச்சு ஒரு பொண்ணு விலகும் போது, இந்த அஜித் சார் படத்துல சொல்ற மாதிரி நோ மீன்ஸ் நோன்னு சொல்ற மாதிரி இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். வேண்டான்னு விலகும் போது அந்த சீனியரா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணுது. நான் சொல்றதை நீ கேட்டே ஆகணும், இல்லை அப்படின்னா நான் அந்த புகைப்படங்களை வெளியிடுவேன் என்று மிரட்டி அந்த காரியங்களை சாதிப்பதற்கான தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த பெண் அந்த மென்டல் டார்ச்சரையும் ப்ரெஷரையும் அனுபவிக்க முடியாம இன்னைக்கு அந்த பொண்ணு உயிரோட இல்லை. கடலூரில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் கடலூர்ல சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் அந்த பொண்ணு உசுரோட இல்லை அப்படின்னா இதுதான் சமுதாய சீர்கேடுன்னு சொல்றோம். சமுதாய சீர்கேடு அப்படின்றது இந்த இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால நடக்கக்கூடிய விளைவுகள் இன்னைக்கு அந்த அந்த குடும்பமே அந்த பொண்ணை இழந்து நிக்கிறாங்கன்றது தான் விஷயம். உன்னோட சந்தோஷத்துக்காக மற்றவர்களோட வாழ்க்கையை நீங்க வந்து இது பண்ணணும்னு நினைக்கவே நினைக்கவே கூடாது. இந்த உலகம் அனைவருக்கும் சமமானது, அனைத்து உரிமைகளும் இருக்கு. ஆனா அந்த உரிமைகளை சரியாக பயன்படுத்தி, சார் என்ன சார் வாழ்க்கை வேண்டியிருக்கு? ஒரே ஒரு விஷயம், இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகுது சார், இல்லையா? அந்த ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணதால கணவன் மனைவின்னு ஆகுறாங்க. கணவன் மனைவி ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க யாருன்னே தெரியாது. இருபத்தஞ்சு வருஷமா கஷ்டப்படுற வாழ்க்கையை அனுபவிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. பொண்ணும் கஷ்டப்படுற வாழ்க்கையை தான் அனுபவிச்சிருக்கும், பையனும் கஷ்டப்படுற வாழ்க்கையை தான் அனுபவிச்சிருக்கோம். ஒரே ஒரு செகண்ட் நம்ம தான் கஷ்டப்படுற வாழ்க்கையை அனுபவிச்சுமே ரெண்டு பேரும் டெய்லியும் ஒரு வேலைக்கு போய் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிப்போம், பத்தாயிரம் ரூபாய்க்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு ஒரு செகண்ட் கூட நினைக்காம நம்ம வாழ்க்கை தான் இருபத்தஞ்சு வருஷம் போச்சு, இன்னைக்கு நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை நல்லா வாழ்ந்தா என்ன, வாழ்க்கையை வாழ்ந்தா என்னன்றத சந்தோஷத்தோட அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து திருப்பி இந்த இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அடுத்த இருபது வருஷமும் ஓடி ஓடி உழைச்சு உழைச்சு தன் குழந்தைய நல்லா மெருகேத்தி ஒரு நல்ல இடத்துல படிக்க வச்சு செம்மையான ஒரு இடத்துல உட்கார வைக்கணும்னு நினைச்சா இந்த குழந்தைங்க தவறான பாதையில போய் இப்படி பண்ணிச்சுன்னா அது எவ்வளவு பெரிய வாழ்க்கையோட கஷ்டத்தை உருவாக்கும்.
ஒரு குடும்பத்தோட கனவை சிதையுது இல்லை. உனக்காக தியாகம் பண்ணவங்களோட வாழ்க்கையை நீ ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக நீ தூக்கி போட்டு போற. நீ இன்னைக்கு அப்பா அம்மா கூட இல்லைன்றதுக்காக, பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்றதுக்காக சந்தோஷமா பேசக்கூடிய எல்லாரையுமே நீ நல்லா நினைச்சிட்டு இருக்க. உண்மை அது கிடையவே கிடையாது. உனக்காக ரெண்டு பேர் பேசக்கூட நேரம் இல்லாம ஓடுறாங்களா, நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக ஓடுறாங்க. நீ அதையே வாழ்க்கையை கெடுத்துட்டு இன்னைக்கு திருமணம் வந்து மெச்சூர்டு இல்லாத வயசுக்குள்ள காதல் திருமணங்களுக்குள்ள போன எந்த பிள்ளைகளுமே இன்னைக்கு நல்ல வாழ்க்கையை வாழவே இல்லை, நல்ல வாழ்க்கையை வாழவே இல்லை. ஒரு சைடுக்கு அப்புறமா ஒரு அவங்களோட உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு இன்னைக்கு பிரிஞ்சு போய் தான் வாழ்க்கையை வாழ்றீங்க. அல்லது உன்னை கூட இருந்தவங்களாம் நல்லா வாழ்றதை பார்க்கும்போது கஷ்டத்துல ஏங்கி போய் உன்னுடைய வாழ்க்கையை சரியா வாழ முடியாம இருக்கீங்க. அப்ப பாதைகள்ன்றது தம்முடைய குடும்பத்தினர் நன்றாக அனுபவ சரியா உருவாக்கி கொடுப்பாங்க. அதுக்கான டைம் வெயிட் பண்ணி நல்லா படிச்சு நல்லா சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கை கற்று நல்ல மனிதர்களை சம்பாத்தி பெயர் சொல்லும் பிள்ளைகளாக வந்து தான் அப்பா அம்மா ராஜா ராணி மாதிரி கால் மேல கால் போட்டு உட்கார வச்சு சோறு போடுறதை விட வேற சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை சார். அதோட சேர்ந்து கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த வீட்டுல நீ ராணி தான். இதெல்லாம் பண்ணாம பயந்து போய் நிற்கும் போது தான் அவன் ரித்தன்யா மாதிரி யாரோ ஒரு மாமனார் மாமியார் வந்து ஒரு கொடூரங்களை செய்து உன்னை இது பண்ணுவாங்க. தன்னுடைய பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய இணக்கங்கள் தான் இந்த உலகத்துல ரொம்ப சரி சரியான பாதையை உருவாக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தா பப்ளிக் வந்து ஓப்பனா கேள்விகளை கேட்டு பப்ளிக் வந்து இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி அதை காவல்துறை அதிகாரிகள் சரியாக ஃபாலோ பண்ணி கமிஷனோ இதெல்லாம் எதுவுமே வாங்காமல் சரி செய்து சரியான சமுதாயம். நாளைக்கு வந்து நம்பி நான் என் பிள்ளைய எப்படி சார் பதினொரு மணிக்கு பஸ்ஸில் வான்னு சொல்லி அனுப்ப முடியும்? இந்த கலாச்சாரத்தை பார்க்கும்போது எவனோ ஒரு நாய், எவனோ ஒரு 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 கேவலமான மனுஷன் யாரோ ஒரு பெண்ணை அப்ரோச் பண்றதுக்கு பிறகு என் பெண்ணை அப்ரோச் பண்ண மாட்டான்றதுக்கு என்ன நிச்சயம்? நாளைக்கு அறுபது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு பாருங்க, எல்லாரையும் இந்த அப்ரோச் நடக்கிற அளவுக்கு சமுதாயம் ரொம்ப மோசமான இடத்துல வரும் அப்படின்னா அன்னைக்கு அனு அனுபவிச்சு அழறதை விட இன்னைக்கு இதை சரி செஞ்சுப்போம்.
ஓகே சார், இந்த பிரச்சனை இப்போ நீங்க சொன்னீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணும், ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்னு சொல்றீங்க. ஓகே சார், இந்த சிஸ்டத்தை வந்து சரி பண்ணணும்னா என்ன பண்ணுது?
சிஸ்டம் சரி பண்ணா முதல்ல மனதளவுல நாம சரியா இருக்கணும். நீங்க சிஸ்டம்ன்றது அரசாங்கம் மட்டும் கிடையாது, நம்ம தான். என் வீட்டுல இருக்கிற குப்பையை வந்து ரோட்ல போட்டா என் வீடு கிளீன் ஆயிடும்ன்றது இல்ல சிஸ்டம். என் வீட்டுல இருக்கக்கூடிய குப்பை மட்டும் இல்ல, அந்த குப்பையை நான் ரோட்ல போட்டு ரோடையும் குப்பையாக்க கூடாதுன்னு நினைக்கிறது தான் உண்மையான சிஸ்டம். அப்ப அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை கொண்டு வருவதற்காக ஒரு டஸ்ட்பினை வைக்கிறாங்கன்னா அது கவர்மெண்ட். அந்த டஸ்ட்பினை சரியா பயன்படுத்துறது நம்ம பப்ளிக் சர்வீஸ். இந்த ரெண்டும் சரியாக இணைஞ்சு செய்யல அப்படின்னா வேலை நடக்காது.
அப்போ வீட்ல இருந்து அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்றீங்க.
மாற்றத்தை உருவாக்கணும், ஒவ்வொருத்தரோட குடும்பத்திலிருந்து மாற்றங்கள் உருவாக்கணும். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது சூப்பர் டேலண்டடா இருக்காங்க சார். ஒரு சாலை விதிகளை பின்பற்றணும். நீ குழந்தை முன்னாடி சீட் பெல்ட் போட்டா அது உட்காந்தா சீட் பெல்ட் போடும். நீ குழந்தை முன்னாடி ஹெல்மெட் போட்டா அது உட்காந்தா ஹெல்மெட் போடும். யாரும் சொல்லி தரணும், கிளாஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது அந்த விஷயத்தை செய்யக்கூடிய இதுல அந்த குழந்தைகள் இருக்கு. நாளைக்கு நீ போடலைன்னா கூட ஏன் போடலைன்ற கேள்வியை கேட்டு உன்னை போட வைக்கும். இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரன் குழந்தைகள் மட்டும்தான். அந்த குழந்தைகளுக்கு நல்லதை கற்பித்தால் போதும், அந்த குழந்தைகளுடன் குழந்தைகளாக இருந்தால் போதும், ஒரு நண்பர்களாக அந்த குழந்தைகளுடன் பயணித்தால் போதும், இந்த வாழ்க்கை செமையாக மாறும்
இந்த சமுதாயம் மாறும்ன்றீங்க.
மாறும்.
நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.